அன்பான ஜோதிட அபிமான்களே, உங்களில் பல நண்பர்கள் சந்தான பாக்கியம், அதாவது குழந்தை செல்வம் சார்ந்த பல கேள்விகளை கேட்கிறார். இது வலது கை இல்லை, இது இடது கை. இந்த இடது கையில் கூட இதை போல் இதுதான் திருமண ரேகை. அதாவது சுண்டு விரலுக்கு நேராக கீழே இருப்பது திருமண ரேகை. அதில் செங்குத்தான ரேகைகள் எத்தனை இருக்கிறதோ அந்த குழந்தைகள் உண்டு என்பது அந்த காலத்தில் உள்ள கணக்கு. நீண்ட ரேகைகள் ஆண் சந்ததியும் குட்டையான ரேகைகள் பெண் சந்ததி என்பது உண்டு. இதேபோல் உங்கள் உள்ளங்கையில் இருக்கிறதா என்று பாருங்கள். இரண்டாவது, சுக்கிரமேட்டில் இதை போல் பெங்குத்தான கோடுகள் இருந்தால் அதற்கு தகுந்த பாடி இரண்டோ மூன்றோ குழந்தைகள் பிறக்கும். அதன் பிறகு ஆயுள் ரேகையிலிருந்து நீண்ட ரேகைப்படி போனால் உங்கள் தொழிலையே உங்கள் பையன் பிறந்து வழி நடத்துவான், குலத்தில் புகழ் பெறும். அதே போல் சுக்கிரமேட்டில் இதே போல் பல பின்னல் ஆடைகள் வந்தால், பின்னல் கோடுகள் வந்தால் கூட குழந்தைகள் பிறக்கும். அவர்களுக்கு திருமண செலவு, கல்வி செலவு, ஜீவன செலவு எல்லாம் உங்களை வாட்டி வதக்கத்தான் செய்யும். ஆக இப்படி இருந்தால் கூட சந்தான பாக்கியம் உண்டு. ஆனால் அவர்களால் கொஞ்சம் பண செலவை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டியும். ஆகவே திருமண ரேகைக்கு இவ்வாறு கோடுகள் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. மீதியும் ஜாதக சார்ந்த செய்திகளையும் சொல்கிறேன். அன்பர்களே, ஜாதகமும் குழந்தை அமைப்பும் என்ற தலைப்பை பார்ப்போம். பொதுவாக இதுதான் ஜாதகம் என்பது. உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துங்கள். இது உதாரண ஜாதகம் தானே தவிர இதை போல் உங்களுக்கு இருந்து கொண்டாலே போதும். அதாவது இதுதான் லக்னம் என்பது. இந்த லக்னத்திற்கு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்தாம் இடத்தில் எந்தாவது ஒரு கிரகம் இருந்தால் நிச்சயமாக சந்தான பாக்கியம் உண்டு. அதில் ராகு இருந்தால் பிரசவ காலத்தில் கொஞ்சம் உன்னிப்பாக இருக்கணும். சனி இருந்தாலும் குரு இருந்தாலும் எந்த கிரகநாதர் இருக்கிறார்களோ அதற்கு ஏற்ற குழந்தை பாக்கியம் உண்டு. அதே போல் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தாம் இடத்தில் இது வேலை வாய்ப்புக்குள்ள இடம். இதில் கிளம் கிரகங்கள் இருந்தால் கூட நல்ல வேலை வாய்ப்பு வரும். பன்னிரெண்டு ஓய்வான இடம். சந்தான பாக்கியம் இல்லை, வேலைவாய்ப்பு, சந்தான பாக்கியம், ஹாப்பி ரிட்டையர்மெண்ட், ஓய்வு காலம் சீராக அமைய வேண்டுமென்றால் இந்த மூன்று இடத்திலும் கிரகம் இருந்தால் குழந்தை பிறக்கும், வேலைவாய்ப்பு வரும், ஓய்வும் நிச்சயமாக வரும். ஆக உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள். ஐந்தாம் இடத்தில் இதே போல் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டு. அதே போல் திருமண காலத்தில் மங்கையர்களுடைய ஜாதகத்திலும் குரு நல்ல இடத்தில் இருந்து கொண்டால் நிச்சயமாக அவர்களுக்கும் அவருடைய சினப்பு சீராக இருக்கும், நல்ல குழந்தைகள் பிறக்கப்படலாம். ஆகவே ஜாதகத்தையும் கைரேகையும் பார்த்து ஒரு முடிவுக்கு வாருங்கள். நன்றி, வணக்கம். அன்பான ஜோதிட அபிமானிகளே, பல நண்பர்களுடைய கேள்வி எதுவென்றால், எனக்கு சந்தான பாக்கியம் உண்டுமா, அதாவது குழந்தை செல்வம் உண்டுமா, அதை எவ்வாறு கண்டுபிடிப்பது என்பதுதான். பொதுவாக உங்களுடைய உள்ளங்கையை பாருங்கள். இதுதான் சுண்டு விரல். இந்த சுண்டு விரலுக்கு நேர் கீழ்ப்பாகம் இதைப்பால் கோடுகள் காணப்பட்டு இருந்தால் நிச்சயமாக, அதாவது திருமண ரேகை என்பது இது ஒன்றாம் நம்பர். அதிலிருந்து செங்குத்தான கோடுகள் தான் குழந்தைகளுக்கு உள்ள நீண்ட ரேகைகள் ஆண் குழந்தை, குட்டை ரேகை பெண் குழந்தை பிறப்பதற்கு நிச்சயமாக வாய்ப்புண்டு. இரண்டாவது, இதைப்போல் ஆயுள் ரேகையிலிருந்து ஒரு நேர் கோடு போனால் உங்கள் தொழிலையே உங்கள் குலத்தொழிலேயே உங்கள் சந்ததிகள் செய்யும் அளவிற்கு ஆண் குழந்தை பிறக்கும். அதேபோல் மூன்றாவது, இது சுக்கிரமேட்டில் இந்த மாதிரி பர்பண்டிகுலர் லைன் நேர்கோடுகள் காண்பட்டால் கூட செங்குத்தான கோடுகள் நிச்சயமாக குழந்தை உண்டு. அதேபோல் நிறைய சல்லடைகள் சுக்கிரமேட்டு காணப்பட்டால் இந்த குழந்தைகள் வளரும் பொழுது பல இன்னல்கள், அதாவது வே வேலை வாய்ப்பு, கல்வி போன்ற இடங்களில் அநேக பணம் பற்றாக்குறையினால் அவஸ்தைப்பட நேரிடும். அதன் பிறகு நீங்கள் ஜாதகத்தை பாருங்கள். இதுதான் ஜாதகம் என்பது. இந்த ஜாதகத்தில் லக்னம் என்பது தான் மெயின். உங்கள் ஜாதகத்தில் லக்னம் என்று இருக்கும். அதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்தாம் இடத்தில் சனி இருந்தாலும் குரு இருந்தாலும் ஏதாவது ஒரு ப கிரகநாதர் இருந்தால் நிச்சயமாக உங்கள் குழந்தை பார்க்க வேண்டும். அதேபோல் ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் இடம் வந்து வேலை வாய்ப்புக்குள்ள இதில் கிரகம் இருந்தால் கூட நீங்களும் சம்பாதித்து பையனும் சம்பாதிக்கலாம். அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடம் ஓய்வு ஸ்தானம். இதில் கூட கிரகநாதர்கள் இருந்தால் நீங்கள் பையன் குடும்பம் எல்லாம் சம்பாதித்து ஓய்வு காலம் சிறப்பாக நடைபெறும். நன்றி, வணக்கம்.